எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம் பொன்னி மருத்துவமனை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பல்லடம் பொங்காளியம்மன் கோவில் மிகவும் பழமையான பூர்வீகமான கோயில். இந்த கோயில் சிறப்பான ஆன்மீக பணி நடைபெற்று வருகிறது. இது கும்பாபிஷேகம் நடப்பு சம்பந்தமான ஒரு ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. வருகின்ற கார்த்திகை மாதம் அஞ்சு பன்னெண்டு தேதியில் கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இது கொண்டு பல்லடவாழ் பெரியவர்களும் வியாபார பெருமக்களும் குலதெய்வத்தை வேண்டிய சகோதர சகோதரிகள் குடும்பத்தோடு வருகிறது இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடைபெற்று நடை நடத்தி கொடுக்குமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மக்களை காத்து ரட்சிக்கின்ற அருள்மிகு பொங்காளியம்மன் திருக்கோவில் கொங்கு மண்டலத்திலே மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ஸ்தலமாகும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த கோயிலில் வழிபாடு நடத்தி பல்வேறு ஆன்மீக சிந்தனைகளை மக்களுக்குள் விதைத்த ஒரு அற்புதமான ஒரு கோயிலாகும். இந்த கோயில் திருப்பணி கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இக்கோயிலினுடைய கும்பாபிஷேக திருவிழா வருகின்ற டிசம்பர் ஐந்தாம் தேதி எழுச்சியோடு மிக சிறப்பான முறையில கொங்கு மண்டலமான பல்லடத்திலே நடைபெற இருக்கின்றது. இந்த பல்லடம் அருள்மிகு பொங்காளியம்மன் திருக்கோயில் ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்திலே இங்கே எந்த ஒரு கோரிக்கையை வைத்தாலும் அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவது அருள்மிகு பொங்காளியம்மன். அந்த வேளையிலே பல்லாயிரக்கான மக்கள் இங்கே வந்து வழிபாடு நடத்த இருக்கின்றார்கள். அது சமயம் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற இந்த கோயில் அனைத்து வசதிகளும் அந்த பக்தர்களுக்கு செய்து தர இங்க இருக்கிற அறங்காவலர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வாகனங்கள் நிறுத்துவதற்கு, குளிப்பதற்கு, அதுபோல தங்குவதற்கு, மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானங்கள் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஆன்மீக கலை நிகழ்ச்சிகள் இரண்டு நாட்கள் நடத்துவதென முடிவு செய்திருக்கிறார்கள். இது போன்ற பல்வேறு ஆன்மீக நிகழ்வுகள் இங்கே நடைபெற இருக்கின்றது. எனவே கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து ஆன்மீக பெரியவர்களும் சான்றோர் பெருமக்களும் ஆதீன பெருமக்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். எனவே அனைவரும் தவறாமல் இந்த கோவில் திருப்பணியில் அனைத்திலுமே கலந்து கொண்டு இறையருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம்.
எத்தனை பேர் சுமார் எத்தனை மக்கள்? பத்தாயிரம்.
பல்லாயிரக்கணக்கான மக்கள் சுற்றுவட்டார சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வர இருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே வர இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை நாள் நிகழ்ச்சி?
மூன்று நான்கு நாள் நிகழ்ச்சி, நாலு கால பூஜை நடைபெற இருக்கிறது.
நாலு நாலு கால பூஜை ஐம்பதாயிரம்.
சுமார் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டு ஒரு லட்சத்துக்குள்ள வருவாங்க இந்த நாலு நாள்.